தமிழ்ங்கிற மொழியே படிக்காம அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிக்கலாம் சார், டாக்டரேட் பண்ணலாம், முனைவர் பட்டம் வாங்கலாம் சார். தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் கட்டாயம் கிடையாது. ஸ்டாலின் தமிழ் கிடையாது, துர்கா தமிழ் கிடையாது, அவங்க அப்பா கருணாநிதி தமிழ் கிடையாது, தயாளு தமிழ் கிடையாது, இவங்களுக்கு பிறந்த பையன் உதயநிதி தமிழ் கிடையாது, அவங்க வச்சிருக்க கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் கிடையாது, உதயசூரியன் தமிழ் கிடையாது. எது சார் அறிவாலயம் தமிழ் கிடையாது? எதுதான் தமிழை வச்சிருக்கீங்க நீங்க? தமிழ் வளர்த்த லட்சணம் இதுதானே. இதுல தமிழ்நாடு உரிமைங்கிறது என்ன மாதிரி இருக்கு? சரி, உரிமைப்படியே வாங்கலாம். மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருது, இந்தியா முழுமைக்கும் கொண்டு வருது. தமிழ்நாட்டில் அமல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப கம்பேரிசன் சொல்றாங்களா, அங்க என்ன ரெண்டு மொழி ஒரு மொழி தானே படிக்கிறான், நான் எதுக்கு மூன்று மொழி படிக்கணும்? நானும் கேட்கிறேன் சார், தமிழ்ல எதுக்கு சார் இங்கிலீஷ் படிக்கணும்? தமிழன் ஒரு மொழி படிச்சா போதும்ல, எனக்கு ஏன் சுமையை எதுக்கு கொடுக்குறீங்க? நீங்க சுமைன்னு சொல்றதுனால சொல்றேன். இந்த கேபிள் திருடர் தயாநிதி மாறன் வந்து இருமொழி கொள்கையில படிச்சாருன்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இவரெல்லாம் எம்பி சார், இவரு எம்பி விளங்குமா இது? மத்திய சென்னை விளங்குமா இது? அறிவு வேண்டாமா இவங்களுக்கு? ஒரு உண்மையை சொல்லணுமா வேண்டாமா? அவர் படிச்சது டான் போஸ்கோல, நான் இருமொழி கொள்கையில படிச்சேன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு அலையுது. தமிழ்நாட்டுல யாருக்கு சார் இருமொழி கல்வி சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? யார் படிக்கிறாங்க அதுல? தமிழக கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய மகன் வந்து இருமொழி கல்வியில படிக்காரா? அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? அதாவது சமச்சீர் கல்வி திட்டம்னு எதுக்கு பேர்? இப்ப நடைமுறையில் வச்சிருக்கிறது அதான் வச்சிருக்காங்க. 2006ல இருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் கடைசியில தான் அதை நடைமுறைப்படுத்திட்டு போனாங்க. அதை கொண்டு வந்தது இன்றைய முதலமைச்சரும் அன்றைய அவருக்கு தந்தை கருணாநிதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு வந்தது தானே சார். ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அந்த கல்வி திட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்தல? நீங்க நடத்துற சன்ஷைன் ஸ்கூல்ல வந்து மோடி அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தலாம், படுத்திட்டாங்க, படுத்தலாம். ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும் அந்த வாய்ப்பை நாங்க கொடுக்க மாட்டோம்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், தப்பு தானே இது?
இந்திய எதிர்ப்பில் தீவிரம் காட்டும் திமுகவால் வந்து இந்தியா கூட்டணிக்குள் ஒரு சிக்கல் எதுவும் ஏற்பட்டிருக்கா?
நிச்சயமா சிக்கல் தான் சார். ராகுல் காந்திக்கு உடன்பாடு இருக்கா? ஹிந்தி வந்து எங்களுக்கு வேண்டாம்னு இவர் சொல்றாருல, மூன்றாவது மொழி படிக்க வேண்டாம்னு சொல்றாருல, இதுல வந்து அவங்களுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கா? கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கா? கேரளாவில் அமல்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது திமுக மறுபடியும் வரக்கூடாது, அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. அது அந்த மதுபான விஷயத்துல எல்லாம் மிகப்பெரிய அளவுல அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. அதனால இவங்க வரக்கூடாதுங்கிற புள்ளியில எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. கடைசியில என்னுடைய பார்வையில நாம் தமிழர் கட்சியும் இந்த கூட்டணியில வரும்னு நான் நம்புறேன் சார்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான மதிப்பிற்குரிய chinnappa ganesan அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் பயங்கரமா வந்து ஒரு சீற்றத்தோட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு திமுக எம்பிக்களை நோக்கி. பிஎம்ஸ்டி திட்டத்தில் வந்து கையெழுத்து போட தயாராக இருந்தது தமிழ்நாடு, கடைசி நேரத்தில் யூட்டன் அடித்த பின்னணி என்ன அப்படிங்கிறதுல கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதனுடைய ரீசன் என்னன்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம எந்த சூப்பர் முதல்வருடைய பேச்சை கேட்டு நீங்க இது மாதிரி நடந்துக்கிறீங்க, தேசிய கல்விக் கொள்கையை தொடர்ந்து எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற கடும் வாக்குவாதமாக போயிருக்கு திமுக எம்பிக்களுக்கும் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கும். இதன் காரணமாக திமுக எம்பிக்கள் வந்து மக்களவையில் கடுமையான அமளியில் வந்து இப்போ ஈடுபட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது வந்து திமுகவுக்கு வந்து எப்போல்லாம் வந்து ரொம்ப சூழ்நிலை மோசமாக போதோ அப்போல்லாம் அவங்க மொழி அரசியல் பண்ணுவாங்க. முதல் ஆட்சிக்கு வந்தது எப்படி வந்தாங்க? இந்தி எதிர்ப்புங்கிற ஒரு இதில் தான் வந்தாங்க. அதானே உண்மையான காரணம். அதுதான் ஒரு முக்கியமான காரணம். இந்துங்கிற ஒரு இன உணர்வை தூண்டி விட்டு மக்களெல்லாம் உசுப்பேத்தி, இளைஞர்களை குறிப்பாக உசுப்பேத்தி விட்டு அப்படி தான் வந்து முதல் முறையாக 1967 இவங்க ஆட்சிக்கு வர முடிஞ்சது. சரி, இப்போ உங்கள் நவீன காலத்துக்கு வாங்க, சமகாலத்துக்கு வாங்க. இப்போ வந்து அதே மாதிரியான ஒரு இதை இப்போ அவங்க கையில் எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு கெட்ட பேர் அதிகம். அதை விட ரொம்ப முக்கியம், சமீபத்தில் நடந்த விஷயங்கள் வந்து என்ன, எப்படியும் இவங்க ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது இவங்ககிட்ட உளவுத்துறை இருக்குது, நிறைய அந்த பல்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். மத்திய அரசு அடுத்து என்ன மூவ் பண்ண போகுதுங்கிறலாம் கொஞ்சம் இவங்களையும் உணர முடியும் இவங்களால. அந்த அடிப்படையில் இவங்க வந்து இந்த டாஸ்மாக் ஊழல்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி அது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு, முதலமைச்சராகவே ஜெயிலுக்கு போனது மதுபான ஊழலில் தான். அதில் தான் போனார். மதுபான கொள்கை வகுத்ததில் வந்து உள்ள ஊழலில் தான் அவர் போனார். அதே ஊழலில் தான் இப்போ இவர் நம்ம முதலமைச்சர் சிக்கிட்டு இருக்கார். அதை நோக்கி தான் இவருடைய பயணமும் கிராஃபும் இருக்குது. அதனால இவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, இப்போ இதை திசை மாற்றி விடணும் அப்படின்னா இந்திங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கணும்னு எடுத்தாங்க. ஆனால் அது வேற மாதிரி ஆகிப்போச்சுது. தமிழகத்தில் வந்து அது வேகலை. 2 வருஷம் வந்து PM Sri திட்டத்தில் வந்து நாங்கள் வந்து கையெழுத்து போடுறோம் போடுறோம்னு சொல்லிட்டு அப்படியே போக்கு காட்டி 2 வருஷம் அந்த இதனுடைய நிதியெல்லாம் வாங்கினாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், ரொம்ப ஷார்ட்டாக எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி கேட்பேன். அவங்களுக்கு நிதி தரலன்னு கேட்குறாங்க, அவ்வளோதானே. நவோதயா பள்ளிகளுக்கு ஏன் நிதி கொடுக்கல? தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அந்த பள்ளிகளுங்க இல்லை. நவோதய பள்ளிகள் இந்தியாவிலேயே வந்து தமிழகத்தில் மட்டும்தான் இல்லை. அது மோடி கொண்டு வந்த பள்ளிக்கூடமும் கிடையாது. ராஜீவ்காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்ட 85 விதை போடப்பட்டது, 86 இருந்து அது நடைமுறைக்கு வந்தது. இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டது, பாண்டிச்சேரி உட்பட. பாண்டிச்சேரியில் ஒன்று இருக்குது, காரைக்காலில் ஒன்று இருக்குது, மாஹேயில் ஒன்று இருக்குது, ஏனாமில் ஒன்று இருக்குது. 4 பள்ளிக்கூடம் நவோதய பள்ளிகள் வந்து பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்குள்ளாலே வருது. தமிழகத்தில் மட்டும் இல்லை. அதனால நிதி கொடுக்கல. PM Sri திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அதுக்குள்ள அந்த திட்டத்துக்குரிய ரூபா வரும். நீங்கள் அதில் சேராமல் நிதியை கொடுங்கன்னா எப்படி தருவாங்க? இன்னொரு முக்கியமான விஷயம், அது எவ்வளோ சார் அமௌண்ட்டு? 2000 சில்லற ரூபா, அவ்வளோதானே. 2000 சில்லற சொச்சம் ரூபா, ஒரு 5000 கோடினே வச்சுடுங்களேன். வேற ஏதோ ஒரு நிதியை சேர்த்து சொல்கிறாங்க. 5000 கோடினி கூட நீங்கள் வச்சுடுங்க. 5000 கோடி வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இவங்களுக்கு. ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் கோடி வந்து வருமானம் வருது சார் தமிழக அரசுக்கு. அப்படிதான் இவங்க கணக்கு கொடுக்குறாங்க அந்த பட்ஜெட் தாக்கலின் போது. இனிமே அடுத்து தாக்கல் பண்ணுவாங்க பாருங்க, 4 லட்சம் கோடி வருமானம்னு சொல்லுவாங்க. 4 வருஷம் ஆயிருக்கு. அப்போ 4 4 16 லட்சம் கோடி வந்து வருமானம் மக்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஒரு வருஷம் இந்த 4 வருஷத்துல 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அதையும் சேர்த்தீங்கன்னா 20 லட்சம் கோடி ஆச்சுது. மத்திய அரசு இந்த 4 வருஷத்துக்குள்ள மட்டும் தமிழகத்தில் வந்து 11 லட்சம் கோடி அளவுக்கு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. செயல்படுத்துறது இவங்க தான். அப்போ அது ஒரு 11 லட்சம் கோடி, மொத்தம் 31 லட்சம் கோடிக்கு வந்து இந்த 4 வருஷத்துல இவங்க மூலமாக செயல்படப்பட்டிருக்கு. கணக்கு எழுதியிருக்காங்க. என்ன செய்தாங்க சொல்லுங்க? இந்த 31 லட்சம் கோடியில வந்து ஒரு 5000 கோடி ஒரு பெரிய அமௌண்டா? 2018 கோடி அதை தான் வரும் அது PM ஸ்ரீல. அது ஒரு பெரிய அமௌண்டா? ஒரு பெரிய பிரச்சனை இல்லையே. நாங்கள் இதை அமல்படுத்த மாட்டோம், நாங்கள் இஷ்டத்துக்கு தான் நாங்கள் பண்ணுவோம். ரைட்டு, எங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, சட்டத்தில் எங்களுக்கு இடம் இருக்குது, நீங்கள் அதை மாதிரி எடுத்துக்கிட்டு உங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாமே. அந்த நிதி வேறு வரலன்னா என்ன, நாங்கள் அதை வேறு வழியில் நாங்கள் உருவாக்கிக்கணும்னு போக வேண்டியது தானே. ஏன் அதை வந்து அவங்க வந்து இது அரசியலாக்கணும்னு நினைக்கிறாங்க? அது இந்தியாவில் சொல்லியிருக்கா? எதுவுமே இல்லை.
இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கான அந்த உரிமையை கேட்டு பெறுவதில் எந்த தவறும் இல்லையே.
இதுல என்ன உரிமை இருக்கு?
தமிழ்நாட்டு மக்கள் வரி வரிவாய் வந்து மத்திய அரசு செலுத்தியிருக்காங்கல்ல.
இதுல என்ன உரிமை இருக்குன்னு கேட்கிறேன். ஒரு திட்டத்தை நீங்க நிறைய சார், உங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறோம் சார், இந்த கான்ட்ராக்டை நீங்க எடுத்து நடத்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த ரூபா தருவேன். நீங்க அதை நடத்தவே இல்லை சார். சரின்னு சொன்னீங்க சார், சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டீங்க. கடைசியில் நான் வந்து இதை என்னால் முடியாதுன்னு சொல்றீங்க. எப்படி நான் உங்ககிட்ட ரூபா தர முடியும்? அதை கட்டுறதுக்கு தானே ரூபா தர முடியும். உங்க வீடு கட்டுறதுக்கு நான் ரூபா தர முடியுமா? இதானே சிம்பிளா நான் புரியுதுக்காண்டி சொல்றேன். இதுல தமிழ்நாடு உரிமைங்கிறது என்ன மாதிரி இருக்கு? சரி, உரிமைப்படியே வாங்கலாம். மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருது, இந்தியா முழுமைக்கும் கொண்டு வருது. தமிழ்நாட்டில் அமல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றீங்க, அப்படிதானே? வட இந்தியாவில பதிலுக்கு வட இந்தியாவில் உள்ளவங்க எல்லாம் என்ன மும்மொழி கொள்கையை படிக்கிறாங்க. புதிய கல்வி திட்டத்தின்படி எல்லா இந்தியா முழுக்க எல்லாருமே மும்மொழி கொள்கையை படிச்சாகணும். மூன்றாவது தாய்மொழியை வந்து தாய்மொழி தான் நீங்க வந்து தமிழ் வழி கல்வியில தான் நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். அதாவது தாய்மொழி வழி தான் 1ல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமாக்கி வச்சிருக்காங்க. அங்கே ஆங்கில வழியிலலாம் படிக்க முடியாது இந்த புதிய கல்வி திட்டத்தின்படி. இது எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. நீங்கள் தாய்மொழியும் படிப்பீங்க, ஆங்கிலத்தையும் படிப்பீங்க, மூன்றாவதும் ஒரு மொழியை நீங்கள் படிக்கணும். அது இந்திய மொழி எந்த மொழியாக வேணா இருக்கட்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து கஸ்தூரி ரங்கன் அறிக்கையை கொண்டு தாக்கல் பண்ணும்போது அவர் மூன்றாவது மொழி வந்து கட்டாய மொழியாக இந்தி தான் வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம காலங்காலமாக இந்தியாவில் மூன்றாவது மொழியாக இந்தியை தான் வச்சிருக்காங்க, கணக்கில் தான் இருக்குது. அதான் கட்டாயமாக படிச்சாகணுங்கிறது தான் சட்டமே அப்படி தான் இருக்குது. 151 நினைக்கிறேன் அந்த பிரிவில் அதை தான் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் இவர் மோடி வந்து அதை அப்படி வைக்க வேண்டாம், கட்டாய மொழி கொடுக்க வேண்டாம், ஆப்ஷனலாக மாற்றுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு இந்திய மொழியை மூன்றாவதாக படிக்கட்டுன்னு வச்சிருக்காரு. இப்போ நீங்க எங்க படிச்சீங்களோ படிக்கல, வட இந்தியாவில 3 மொழியை படிச்சிருவோம். இப்போ கம்பேரிசன் சொல்றாங்களா, அங்கே என்ன 2 மொழி ஒரு மொழி தானே படிக்கிறான், நான் எதுக்கு 3 மொழி படிக்கணும்? நானும் கேட்குறேன் சார், தமிழ்ல எதுக்கு சார் இங்கிலீஷ் படிக்கணும்? தமிழன் ஒரு மொழி படிச்சா போதும்ல, எனக்கு ஏன் சுமையை எதுக்கு கொடுக்குறீங்க? நீங்க சுமைன்னு சொல்றதுனால சொல்றேன், ஒரு மொழி படிச்சா போதுமே சார்.
இல்ல, இருமொழி கொள்கையால் தமிழ்நாட்டில் உயர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
யார் இருக்கா சொல்லுங்க? சுந்தர் பிச்சைன்னு சொல்லுவீங்க, அதுதானே? உலக அளவில் பெரிய ஆளு சுந்தர் பிச்சைன்னு சொல்லுவீங்க. முதலாவது அவர் வந்து இருமொழி கொள்கையில படிக்கல. இந்த கேபிள் திருடர் தயாநிதி மாறன் வந்து இருமொழி கொள்கையில படிச்சாருன்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இவரெல்லாம் எம்பி சார், இவரு எம்பி விளங்குமா இது? மத்திய சென்னை விளங்குமா இது? அறிவு வேண்டாமா இவங்களுக்கு? ஒரு உண்மையை சொல்லணுமா வேண்டாமா? அவர் படிச்சது டான் போஸ்கோல, நான் இருமொழி கொள்கையில படிச்சேன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு அலையுது இந்த கும்பல். அவ்வளோ டான் போஸ்கோல படிச்சவங்க, அங்க இருமொழியா சொல்லி கொடுக்குறாங்க. கனிமொழி படிச்சது சர்ச் பார்க்கல சார், அங்க இருமொழி கொள்கையா இருக்கு, தமிழ் வழி கல்வியா இருக்கு. கனிமொழிக்கு மகனுக்கு இந்திய குடியுரிமையே கிடையாது சார். கனிமொழியுடைய மகனுக்கு பேரு ஆதித்யா சார், தமிழ் பேரா சார்? சமஸ்கிருதம் சார் அது. தமிழை இவங்க தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்களா? சிங்கப்பூர்ல படிச்சுட்டு இருக்கான் பையன். அவருக்கு படிக்க கூடாதுன்னு நான் சொல்லல, அது அவங்க விருப்பம். ஆனா நீங்க
இல்ல, உலகம் முழுமைக்கும் வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு ஆங்கிலம் இருக்கும்போது தாய்மொழி பிளஸ் வந்து தொடர்பு மொழி அவ்வளவுதான் போதுமே.
இல்ல சார், ஏஐ இருக்கும்போது நான் எதுக்கு ஹிந்தி படிக்கணும்னா, ஏஐ இருக்கும்போது நான் எதுக்கு இங்கிலீஷ் படிக்கணும்னு கேட்கிறேன் சார். அது நம்மளை அடிமை கொண்டவனுடைய லாங்குவேஜ் சார். நம்மளை அடக்கி ஆண்டவன், நம்மளை கொடுமைப்படுத்தினவன், செக்கிழுக்க வச்சவன் சிதம்பரம் பிள்ளைய, இவனுடைய மொழியை நான் எதுக்கு படிக்கணும்? என்னுடைய கேள்வி கரெக்டு தானே? நான் தான் ஏஐ இருக்க, என்ன தேவைப்படும் போது நான் அதை படிச்சுட்டு போறேன். ஆங்கிலத்தை எதுக்கு? ஆங்கிலம் படிச்சவன் எல்லாம் நம்ம லண்டன்ல தான் போய் வாழ்க்கை நடத்த போறோமா?
இப்போ மெடிக்கல், இன்ஜினியரிங், மற்ற தொழில்நுட்ப கல்வி எல்லாமே பெறும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆங்கிலம் தான் வந்து எடுத்துக்கிறோம்.
ஜப்பான்ல எந்த மொழியில இருக்கு? சீனாவில் எந்த மொழி இருக்கு? இந்த ரெண்டு நாடும் நம்மளோட வல்லரசுகள், ஒத்துக்கிட்டீங்களா? நம்மளோட முன்னேறிய நாடுகள். அந்த ரெண்டு நாட்டுலயும் இங்கிலீஷ் கிடையாது சார். அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? சீன மொழி தான் சீனால வச்சுட்டு, ஜப்பான் மொழி தான் அங்கே இருக்கு. இங்கிலீஷே கிடையாது சார். இங்கிலீஷ் நமக்கு எதுக்குன்னு நான் கேட்கிறேன். நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து அது கிடையாது. 3 மொழி இல்லை சார், 5 மொழினாலும் சின்ன வயசுல கத்துக்க முடியும். நீங்க கொடுத்தீங்கன்னா அது உள்ள எத்தனை மொழியை போட்டாலும் ஏற்றுக்கும். அப்படி இருந்தது அந்த பாரதியார் அவ்வளவு படிச்சது, அவர் அப்படி தான் படிக்க முடிஞ்சது. இப்போ நான் அடுத்த முக்கியமான கேள்வி, தமிழ்நாட்டில் யாருக்கு சார் இருமொழி கல்வி சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? யார் படிக்கிறாங்க அதுல? தமிழக கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய மகன் வந்து இருமொழி கல்வியில படிக்காரா? அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? அதாவது சமச்சீர் கல்வி திட்டம்னு எதுக்கு பேர்? இப்ப நடைமுறையில் வச்சிருக்கிறது அதான் வச்சிருக்காங்க. 2006ல இருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் கடைசியில தான் அதை நடைமுறைப்படுத்திட்டு போனாங்க. அதை கொண்டு வந்தது இன்றைய முதலமைச்சரும் அன்றைய அவருக்கு தந்தை கருணாநிதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு வந்தது தானே சார். ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அந்த கல்வி திட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்தல? ஏவாவேலு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் ஏன் சார் அந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை பயன்படுத்தல? இல்லைன்னா மற்ற கீதா ஜீவன் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள், எந்த கல்வி நிறுவனங்கள் ஏதாவது ஒரு இதுல இந்த கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்களா? அல்லது இவங்க வீட்டு பிள்ளைகள் எதையாவது படிக்க, ஸ்டாலினுக்கு மகன் இப்போ எங்க படிக்காரு? இருமொழி வழியா படிச்சாரு, இல்லைன்னா இருமொழி வழியில படிச்சுட்டு இருக்காரு. இப்போ இந்தியாவிலே படிக்கல. இப்படித்தானே இருக்கு. அப்போ உங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாமே மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையில படிக்கலாம். நீங்க நடத்துற சன்ஷைன் ஸ்கூல்ல வந்து மோடி அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தலாம், படுத்திட்டாங்க, படுத்தலாம். ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும் அந்த வாய்ப்பை நாங்க கொடுக்க மாட்டோம்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், தப்பு தானே இது. ஏழை பாழைகள் தான் சார் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமா படிக்கிறது அங்கதான். நீங்க அங்க இதுல மொழி மட்டும் பிரச்சனை இல்லை சார், தரமான கல்வி அது. நீங்க புதிய கல்விக் கொள்கைங்கிறது சர்வதேச தரத்துல அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. இது மோடி பிரதமர் மோடி அவ்வளவுதான் உருவாக்குனது, மோடி கிடையாது, எல்லா வல்லுநர்கள் உருவாக்குனது. நம்ம நாட்டினுடைய அடுத்த தலைமுறைக்கினுடைய எதிர்காலத்தை மையப்படுத்தி அவங்க கொண்டு வராங்க. யூபிஎஸ்சின்னு தேர்வுல எல்லாம் போட்டித் தேர்வுகள் எல்லாம் வந்து ஜொலிக்கணும்னு கொண்டு வராங்க. அவங்க கொடுங்க, அவங்க படிக்கட்டு. இன்னொன்னு, மூன்றாவது மொழியை தேர்வு பண்றது யாரும் கிடையாது, மோடியும் போய் தேர்வு பண்ண முடியாது. எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல வந்து தேர்வு பண்ண, எங்க ஊர்ல பள்ளிக்கூடத்துல இப்ப படிச்சுட்டு இருக்க மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்க தான் அதை தேர்வு செய்ய போறாங்க. முதலமைச்சர் இதில் ஈடுபட முடியாது. அவங்க மலையாளத்தை தேர்வு பண்ணா மலையாளம், இந்திய தேர்வு பண்ணா இந்தி, தெலுங்கு தேர்வு பண்ணா தெலுங்கு, அவ்வளவுதானே. எதுனாலும் அவங்க படிச்சுட்டு போறாங்க. நீங்க ஏன் தடுக்கிறீங்க? ஒண்ணு, நீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கணும், இல்ல உங்க பிள்ளைகள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கணும். ரெண்டுமே இல்ல. அப்புறம் நீங்க யாரும் அதை பத்தி முடிவு பண்றதுக்கு? நான் முடிவு பண்ணலாம்.
ஓகே.
நான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சவன்.
இந்திய எதிர்ப்பில் தீவிரம் காட்டும் திமுகவால் வந்து இந்தியா கூட்டணிக்குள் ஒரு சிக்கல் எதுவும் ஏற்பட்டிருக்கா?
நிச்சயமா சிக்கல் தான் சார். இந்த இதுல வந்து ராகுல் காந்திக்கு உடன்பாடு இருக்கா?
ஹிந்தி வந்து எங்களுக்கு வேண்டாம்னு இவர் சொல்றாருல, மூன்றாவது மொழி படிக்க வேண்டாம்னு சொல்றாருல, இதுல வந்து அவங்களுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கா? கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கா? கேரளாவில் அமல்படுத்திட்டு இருக்காங்க, ஆந்திராவில் கர்நாடகா
இல்ல, இந்தியாவில் வந்து மொழி வழி மாநிலங்கள் அதிகமா இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு தாய்மொழியும் தொடர்பு மொழி ஆங்கிலம் இருந்தாலே போதுமானதாச்சு.
இல்ல ஆங்கிலம் தேவையில்லைன்னு நான் சொல்றேன். அப்படி பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நான் ஒண்ணு சொல்றேன்,
இப்ப மராட்டிய முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் வந்து மராட்டிய மொழி தான் கட்டாயம், இங்க வரக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து மராட்டியம் கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் சட்டம் போடுறாரு.
அது வந்து மும்பையில சார். சார் நீங்களும் வைங்க சார், நீங்களும் வைங்க சார், இதே இதை நீங்களும் சொல்லுங்க சார், தமிழ் கட்டாயம்னு சொல்லுங்க சார்.
அதே பாஜக முதல்வர் தான் அவரு.
தமிழ்நாட்டுல எவன் சார் தடுத்தான்? இங்க வச்சிருக்காங்களா? தமிழ் தெரியாம நீங்க வந்து PhD வரைக்கும் படிக்கலாம் தெரியுமா? தமிழ் வழி படிக்காம, தமிழ் வழிக்கிறது வேற, தமிழ்ங்கிற மொழியே படிக்காம அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கலாம் சார், டாக்டரேட் பண்ணலாம், முனைவர் பட்டம் வாங்கலாம் சார். தமிழ்நாட்டுல தமிழ் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழ் கட்டாயம் கிடையாது. இந்த புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தோம்னா எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த தாய்மொழி கட்டாயமாயிட்டு. ஆனா நம்ம தமிழகத்துல மட்டும்தான் இதுக்கு முன்னாடியும் இல்லை, இப்பவுமே இல்லை. இப்பவாவது கட்டாயப்படுத்த சொல்லுங்க. உருது எதுக்கு சார் வச்சிருக்காங்க? மும்மொழின்னு சொல்றீங்களா? உருது என்ன மொழியில வருது சொல்லுங்க? தமிழ்நாட்டுல போய் ரெண்டு மொழி தானே இருக்கணும் உங்க விவாதப்படி, தமிழ் ஆங்கிலம்.
இல்ல, உருதை வந்து விரும்பி படிக்கிறவங்க படிச்சுட்டு போறாங்க, இதுல போய் என்ன தவறு இருக்க முடியும்?
அதை ஏன் நீங்க கொடுக்குறீங்க? உருது பள்ளிகள் முஸ்லிம்கள் வச்சிருக்காங்க, அதுல போய் படிச்சுட்டு போறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல என்ன சார் வேலை? அரசாங்க பள்ளிக்கூடத்துல உருது சொல்லி கொடுத்தீங்கன்னா அது மூன்றாவது மொழியா வருதா இல்லையா? தெலுங்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது மூன்றாவது மொழியா வருதா இல்லையா? கன்னடம் சொல்லி கொடுத்தீங்கன்னா மூன்றாவது மொழியா வருதா இல்லையா?
இல்ல, மாநிலத்தின் எல்லைக்குட்பட்ட சில பகுதிகளெல்லாம் நீங்க சொல்ற லாங்குவேஜ் எல்லாம் சொல்லி கொடுக்கப்படுது, நான் மறுக்கல.
தமிழகம் முழுக்க உருது இருக்கு சார். தமிழகம் முழுக்க உள்பகுதியிலும் உருது இருக்கு. அது எந்த கணக்குல? அதுவும் தாய்மொழிக்கு பதிலாக எடுக்கிறாங்க சார்.
மக்கள் விருப்பப்பட்டா படிச்சுட்டு போறாங்க.
அதைத்தான் சொல்றேன், ஹிந்தி படிச்சா உங்களுக்கே எரியுது, அது கொடுங்கன்னு சொல்றோம்,
ஆனா திணிக்க கூடாது. இந்தி வந்து நான் விருப்பப்பட்டு படிக்கிறதுங்கிறது வேற, ஆனா கட்டாயமா என் மேல நீங்க திணிக்கிறதுங்கிறது வந்து அது ஆதிக்கம் தானே, அது திணிப்பு தானே.
கொடுங்க சார். சார் சார் எவன் திணிச்சான்? எவன் திணிச்சான் சார்? எவன் திணிச்சான்? மூன்றாவது மொழியாக இந்தி எங்க திணிச்சிருக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க சார். மூன்றாவது மொழி இந்தி அப்படி சொல்லியிருக்காங்களா?
இப்ப நான் வந்து டெல்லிக்கு வேலைக்கு போறேன், மகாராஷ்டிரா வேலைக்கு போறேன், இல்ல மத்திய பிரதேச, பீகார், இது மாதிரி மாநிலங்களுக்கு நான் வேலைக்கு போறேன் அப்படின்னா அங்க போகும்போது என்னோட டோட்டல் லேண்ட்ஸ்கேப்பே வந்து பாத்தீங்கன்னா அந்த மொழிக்கு தான் நான் அடாப்ட் ஆகணும்.
இந்தி எங்க கொண்டு திணிச்சிருக்காங்க
ஸோ அந்த மொழி பேசக்கூடிய மக்களோட தான் நான் கனெக்ட் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தனிப்பட்ட முறையில எனக்கு தனிப்பட்ட தொழில் ரீதியா பேசணும்னு விருப்பப்பட்டா நான் உங்க போய் ஒரு 5-6 மாசம் நான் கத்துக்க போறேன்.
சார்? அது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிட்டேன் சார்.
அதை வந்து ஏன் இங்க தமிழ்நாட்டுல வந்து திட்டமிட்டு திணிக்கிறது?
சார் அது எல்லாம் நான் ஒத்துக்கிட்டேன் சார். தமிழை கட்டாயமாக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டுல தாய்மொழி கல்வி படிக்கணும், தமிழை தான் நீங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துங்க. யார் உங்களை குறுக்க வந்து நிக்க போற? நீங்க உருது படிங்க, தெலுங்கு படிங்க, மலையாளம் அதெல்லாம் வெளியே படிங்க. தமிழை வந்து நீங்க கட்டாயமா படிங்க. அடுத்த கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு படிங்க. ரெண்டு மொழி தான் எங்க கொள்கை. நடைமுறைப்படுத்துங்க சார்.
தமிழ்நாட்டுல எல்லா பள்ளிகளிலுமே வந்து தமிழ் சொல்லி கொடுத்துப்பட்டு தானே இருக்கு.
எங்க சொல்லி கொடுக்காங்க சார்? உருது சொல்லி கொடுக்குறாங்க சார். அரசாங்க பள்ளிக்கூடத்துல உருது எதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? உருது டீச்சருக்கு எதுக்கு அரசாங்க சம்பளம் போட்டு வைக்கிறீங்க? தெலுங்கு எதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? தமிழ் தான் படிக்கணும்னு சொல்லுங்க.
ஏங்க +1 +2 போகும்போது தாங்க வந்து லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு மாறும்போது அங்க பிரெஞ்சு இது மாதிரி பல சப்ஜெக்ட் வந்து இருக்கு. ஸோ அதுல வந்து கத்துக்கிட்டு போறாங்க. 10th வரைக்கும் கட்டாய மொழியா தமிழ் தானே இருக்கு.
கீழே சார், தமிழ் மொழி தமிழுக்கு பதிலாக உருது இருக்கு சார். உங்களுக்கு தெரிஞ்சா தெரியும், இல்லைன்னா நீங்க தெரிஞ்சுடுங்க. தமிழுக்கு பதிலாக தாய்மொழி அப்படிங்கிற காலத்துல நீங்க வந்து ஒண்ணு வேண்டாம் சார். 2 நாளைக்கு முன்னாடி நம்ம +1 +2க்கு தேர்வு தொடங்கிச்சுல, அந்த அட்டவணையை ஒருக்கா திருப்பி பாருங்க. பார்ட் 1 லாங்குவேஜ்னு போட்டிருப்பாங்க, அதுல எடுத்து பாருங்க. தமிழுக்கு பதிலாக இருக்கு சார். அது நீங்க தமிழ் தானே வைக்கணும். பார்ட் 1னா தமிழ் தான். நான் படிக்கிற காலத்துலயும் அப்படிதான், இப்போ அப்படிதான். பார்ட் 1னா தமிழ் தான், பார்ட் 2னா இங்கிலீஷ் தான். பார்ட் 3ல தான் நீங்க அடுத்த சாய்ஸுக்கே போவீங்க, லாங்குவேஜ் அடிப்படையில போனீங்கன்னா. அதே தப்புன்னு நான் சொல்றேன். நீங்க பார்ட் 1ல தமிழுக்கு பதிலாக மலையாளம், தமிழுக்கு பதிலாக உருது அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா தமிழ் அங்க செத்து போச்சே. தமிழே இல்லாம தான் படிச்சு கொடுக்குறீங்க. விஜயுடைய பையன் ஜோசப் விஜய் அவருடைய பையன் வந்து தமிழ் வழி தமிழ் படிச்சாரு, அதை சொல்லுங்க. தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல தானே படிச்சாரு. அப்புறம் நீங்க தமிழ் வழி தள்ளி ரெண்டு மொழி ரெண்டு மொழின்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வைங்க சார், நீங்க இந்தியா தமிழகம் முழுக்க நாங்க வந்து தாய்மொழி தான் படிச்சாகணும் கட்டாயம். அங்க தேவேந்திர பட்னாவிஸ் சொல்றாருல, அதை மாதிரி நீங்க சொல்லுங்க. தாய்மொழி தான் நீ கத்த ஆகணும், ஒரு மொழியை நீ படிச்சுதான் ஆகணும், தாய்மொழியை படிச்சுதான் ஆகணும். நீ எங்க இருந்து வேணாலும் வந்து இரு, தெலுங்குக்காரனவே இருந்துட்டு போ, ஆனா தாய்மொழியா தமிழை படின்னு சொல்லுங்க. நீங்க நம்ம அதை ஏத்துக்கலாம். ஆங்கிலம் மட்டும் வச்சுடுங்க. பிரைவேட் பள்ளிக்கூடம், தனியார் பள்ளிக்கூடம் அத்தனையிலும் 12,000 சொச்சம் பள்ளிக்கூடத்துல தான் 64,000 சொச்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அங்கதான் அதிகமா படிக்கிறான். அது அவ்வளவு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா இருக்கு. மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இந்தியன், CBSE syllabus இந்த மாதிரி தான் இருக்கு. மும்மொழி கல்வி திட்டத்துல இருக்கு. அங்கேயே நீங்க ரெண்டு வழி கல்வி திட்டம் தான் சொல்லுங்க சார், அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இந்தி திணிப்பை தான் நாம் எதிர்க்கிறோம், இந்தி மொழியை அல்ல, இந்தி பேசும் மக்களையும் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
நான் ஒரே ஒரு இது சொல்றேன் சார்.
திமுக எம்பிக்களுடைய முன்னிலையில் அவங்க ஆலோசனை கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறார்.
நான் ஒரே ஒரு இது கேட்கிறேன் சார். ஸ்டாலின்கிற பேர்ல வந்து அந்த இஸ் இருக்குல்ல, அது எங்க இருந்து கடன் வாங்குற எழுத்து சொல்லுங்க. இஸ் நீங்க இந்திய தானே எதுக்குறீங்க, அது சமஸ்கிருதம். இஸ் வந்து சமஸ்கிருதம் சார். அதை ஏன் நீங்க பயன்படுத்தி பேரே முதல் சமஸ்கிருதத்துல தான் வச்சிருக்கீங்க. அந்த எழுத்து அந்த சமஸ்கிருதத்துல உதவி இல்லாம உங்க பேரை எழுத முடியலையே சார். தமிழ் எழுத சொல்லுங்க அவரை. முதல் அங்கிருந்து ஆரம்பிங்க சார். ஸ்டாலின் தமிழ் கிடையாது, துர்கா தமிழ் கிடையாது, அவங்க அப்பா கருணாநிதி தமிழ் கிடையாது, தயாளு தமிழ் கிடையாது, இவங்களுக்கு பிறந்த பையன் உதயநிதி தமிழ் கிடையாது, அவங்க வச்சிருக்க கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் கிடையாது, உதயசூரியன் தமிழ் கிடையாது, எது சார் அறிவாலயம் தமிழ் கிடையாது, எதுதான் தமிழை வச்சிருக்கீங்க நீங்க? தமிழ் வளர்த்த லட்சணம் இதுதானே. பிரச்சனை ஆயிட்டு சார், மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டாங்க சார். அண்ணாமலை கொண்டு போயிட்டாரு சார். இன்னைக்கு நான் காலையில வரும் இப்போ அது அநேகமா 5 லட்சத்தை நோக்கி நெருங்கிட்டு இருக்கு சார் கையெழுத்து. இவ்வளவு பெரிய ஆதரவு வேற எதுலையுமே இருக்காது. அவ்வளவு பேர் ஆன்லைன்ல மட்டும் இது. அதே மாதிரி கிராமந்தோறும் வீடு வீடா போறேன்னு சொன்னாங்க, போயிட்டாங்க, போயிட்டு இருக்காங்க, ஊர்ல எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அது மக்கள் மத்தியில போக போக இப்போ நீங்க வந்து நீங்க இந்தின்னு சொன்னீங்க, அவங்க மூன்றாவது மொழின்னு எடுத்துட்டு போனாரு அண்ணாமலை. மூன்றாவது மொழின்னு கொண்டு போய் பேக் ஃபயர் ஆகி போச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. இவங்க எடுத்த அந்த வழக்கம் போல அந்த ஃபார்முலாவை எடுத்துட்டு வந்தாங்க, அது வந்து அவங்களுக்கே வினையா ஆகி போச்சுது. அதனால அவரு முதலமைச்சர் சொல்றாரு, இந்திக்கு நாங்க எதிரி இல்லை. ஆமா, இப்ப சொல்லிடுவாங்கல்ல, இந்திக்கு நாங்க எதிரி கிடையாது, இந்தியை வந்து நீங்க வச்சு பேசாதுங்கன்னு சொல்றாரு. எம்எல்ஏ எம்பிக்களுக்கு சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு? அங்க போய் பாராளுமன்றத்துல சொல்ல வேண்டியதானே இந்தின்னு சொல்லிட்டு.
உங்க கூட்டணியில் உள்ள அவ்வளவு பேரும் சேர்ந்தே உங்களை புறக்கணிச்சிருவாங்கல்ல. அப்ப அதனாலதான் இவர் நேற்று அட்வைஸ் பண்ணதை நீங்க அந்த மாதிரி பேச வேண்டாம், அதை சர்ச்சைக்குறையாக்க வேண்டாம், சர்ச்சை ஏற்படும்படி நீங்க வந்து இதை பேச வேண்டாம்னு அங்க சொல்லிட்டு இங்க 5ஆம் தேதியில இருந்து மீட்டிங் சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு அறிவிக்கை வெளியிட்டு இருக்காங்க திமுகவில இருந்து. எல்லாம் இந்த இதனுடைய பாஜக வந்து இந்தியை திணிக்கிற, எங்க திணிக்கிறாங்க இந்திய? முதல் திணிக்கிறாங்கன்னு சொல்றதே தப்பு தானே. ஒரு முதலமைச்சர் சொல்லலாமா? ஒரு அரசியலுக்காக வேண்டி பேசினாலும் முதலமைச்சர் பேசலாமா? உண்மையை பேசணும்ல. இவர் ஒண்ணு இல்லை சார், அவர் பயம் வந்து போச்சு. இது வந்து பெரிய அளவில் மக்கள் மத்தியில போயிட்டு சும்மா சாதாரண மக்கள் எல்லாம் கூட வந்து இந்த மூன்றாவது மொழி படிக்கல தப்பு கிடையாது, அரசாங்கத்துல சொல்லி கொடுத்தீங்கன்னா மொழியை விட தரம் சார், கல்வி தரம் நீங்க நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துல வந்து எல்லாரும் குழந்தைய கொண்டு சேர்க்கும்போது இப்போ தனியார்ல யாரு சார் பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க? டிவியில உட்காந்து பேசுற ஒருத்தர் கூட அவங்க பிள்ளைய வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கல, மாநகராட்சி பள்ளிக்கூடத்துல இருமொழி கல்வியில படிக்க வைக்கல சார். அது எந்த ரிப்போர்ட்டர் வேணாலும் எடுங்க, இதுக்கு எதிராக பேசுற எந்த ரிப்போர்ட்டருமே அவங்க பிள்ளைகளை ஆதரவா பேசுறவங்களும் வச்சிருக்காங்கன்னு நான் சொல்லல. இதுக்கு அத இன்னொரு கல்வி வேணும்னு கேட்கறாங்கல்ல, அவங்களும் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தை சேர்த்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லல. அவங்க ஏற்கனவே வேணும்னு தான் சொல்றாங்க, இன்னொரு மொழி படிக்கல தப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க, அது புதிய கல்விக் கொள்கை வரணும்னு தான் சொல்றாங்க. ஆனா இதுக்கு எதிராக பேசுற எல்லாருமே நீங்க உங்க மும்மொழி கொள்கையில படிக்க வச்சுவிட்டு இங்க வந்து பேசுனா அது என்ன சார் லாஜிக்? அது
பாஜகவை ஒரு காலத்தில் வந்து நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சின்னு தான் சொன்னாங்க. பாஜக கூட யாருமே கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு பாஜகவுடன் கூட்டணி வைக்க பல கட்சிகள் தவம் கிடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலை. உண்மையாகவே பாஜக கூட நிறைய கட்சிகள் கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டுறாங்க.
அது உண்மை தானே சார், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. திமுக கூட்டணி வலுவா இருக்கு சார். கூட்டணி அடிப்படையில் பார்க்கும்போது அவங்க 2019 நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அதில் எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. எப்படி கூட்டி கழிச்சாலும் அதுலேருந்து ஏதாவது திருமாவளவன் வெளியே வந்துடுவார் அப்படிலாம் சொல்றது எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அதில் வாய்ப்பு இல்லை. அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுபவப்பட்ட ஆள், அடிப்பட்ட ஆட்கள். விஜயகாந்த்னு அவர் விஜயகாந்த் பவர்ஃபுல்லாக இருக்கும்போதே சட்டசபை எதிர்கட்சி தலைவராக இருந்த சூழ்நிலையே அவரை கொண்டு போய் 2016 கொண்டு போய் மக்கள் நல கூட்டணி அமைச்சு அதிலெல்லாம் அனுபவப்பட்ட ஆட்கள்.
மக்கள் நல கூட்டணி.
ரெண்டு கம்யூனிஸ்டும் எல்லாம் அனுபவப்பட்டிருக்காங்க. ஒரு வைகோ அனுபவப்பட்டிருக்காரு, விடுதலை சிறுத்தைகளும் அனுபவப்பட்டிருக்காங்க. ஒரு தொல் திருமாவளவன் அவர் நேரடியாக அதை தான் கட்டமைச்சவரில் முக்கியமான ஆள் அவர். இதெல்லாம் பண்ணினவர் அவருக்கு வந்து என்ன விஜய் பின்னாடி போனால் என்ன நடக்கும்னு தெரியாதா? அதே மாதிரி எதிரணியில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட போனால் என்ன நடக்கும்னு தெரியாதா? தெரியும். அதனால தான் அவங்க எல்லாம் அந்த கூட்டணி விட்டு வரமாட்டாங்க. ஏதோ சலசலப்பு இருக்கும், அது எல்லா இடமும் உள்ளதுதான். அது மாதிரி அது அந்த கூட்டணி.
ஓகே.
இது இங்கே அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா யார் சார் தலைமை? ஒரு போல்டான ஒரு கூட்டணி அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அதிமுக வலுவா இல்லையா?
அதிமுக கூட்டணியே இல்லையே, கூட இருக்கிறது ஒரே ஒரு கட்சி இருந்ததுன்னு தான் சொல்லணும், தேமுதிக. அவங்களும் இப்போ வெளியே வந்துட்டாங்களா? அறிவிக்கல, அவ்வளோதான். நீங்கள் அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு
புதிய தமிழகம் இருக்கு, புரட்சி பாரதம் கட்சி இருக்கு, எஸ்டிபிஐ கட்சி இருக்கு.
அதெல்லாம் ஒரு கட்சி கணக்கில் அது என்னமோ அந்த நம்பருக்கு சேர்த்துக்கலாம் சார். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நீங்கள் ஒரு பாமக மாதிரி சொல்லுங்க ஓரளவுக்கு. நீங்கள் வந்து அப்போ தானே அது வந்து கூட்டணிக்கு பலம்னு இருக்கும், எண்ணிக்கையிலேருந்து பிரயோஜனம் இல்லைல்ல. அது மாதிரி இவர் இந்த அந்த அந்த அணியில் இன்னொன்று, நான் எடப்பாடி பழனிசாமியை நம்பி யார் சார் போகிறாங்க?
நான் என்னுடைய கருத்தை தான் சொல்கிறேன். அவர் நீங்கள் 11 தேர்தலில் தொடர்ந்து தோல்வி, அவர் சந்தித்த தேர்தல்கள்லாம் அவர் வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்கன்னா அது வேற லெவல். அந்த லெவலுக்கு நம்ம இவங்களெல்லாம் ஒப்பிட்டு பேச முடியாது. அப்போ இவருக்கு வந்து மக்கள் ஆதரவு பெற்ற செல்வாக்கு மிக்க தலைவராக அவர் இல்லை சார். அதை நம்ம உணரணும். கீழ்மட்ட தொண்டர்களே வந்து எல்லாருமே பாஜக பக்கம் நடந்துட்டு இருக்காங்க அண்ணாமலை வரவுக்கு பிறகு. அதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து அங்கே இருந்தவங்க அதிமுகவில் இருந்தவங்க கூட இப்போ வந்து அண்ணாமலை, அதனால தான் வந்து பாஜகவுக்கு 11.24% ஓட்டு கழிஞ்ச பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் கிடைச்சது அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்சது அப்படின்னா அது வந்து அதிமுகலேருந்து அதிகமாக வந்த ஓட்டு தான் அதிகம். அதுதான் வந்துச்சு. இனிமே வந்து அது கூடும். வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தனித்து நின்றால், அவர் தனியாக ஒரு கூட்டணி அமைக்க போறேன்னு சொல்லிட்டு நின்னார் அப்படின்னா, இப்போ சும்மா அப்படி ஒரு இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. இவர் விஜய் வருவார், அவர் வருவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வர்றதுக்கு உங்ககிட்ட வந்தால் லாபம் இருக்கும், வெற்றி பெறலாம் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் வருவாங்க சார். ஆட்சியை பிடிச்சி விடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் வருவாங்க. அது இல்லை. பாஜக வந்து வளர்ந்துட்டு இருக்குங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். தமிழகம் முழுக்க அண்ணாமலை வரவுக்கு முன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டு விட்டாக தான் இருந்துச்சு. கன்னியாகுமரியில் கொஞ்சம், கோயம்புத்தூர்ல கொஞ்சம், தென்காசியில் கொஞ்சம், ராமநாதபுரத்தில் கொஞ்சம், இப்படி தான் பாஜகவே இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கே சார். தமிழ்நாடு முழுக்க கொண்டு சேர்த்துட்டார்ல அண்ணாமலை, வளர்த்துட்டார்ல கட்சியை, வளர்ந்தனால தான் இவ்வளோ வந்துச்சு. அதனால அந்த கூட்டணியும் பாருங்க வலுவாக தான் வச்சிருக்காங்க. இவர் எடப்பாடி பழனிசாமி யாருமே இல்லை. அந்த தேமுதிக கூட இனிமேல் வந்து அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் போய் சேர்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. அதுதான் வாய்ப்பு. அதில் திமுக பக்கம் அவங்க போகிறது வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்க தனியாகவும் நிற்க மாட்டாங்க. அதனால அந்த கூட்டணியில தான் போவாங்க. அங்கே கூட மரியாதை கிடைக்கும். அதனால அவங்க அங்கே போவாங்க. அப்போ போகும்போது இன்னும் கொஞ்சம் அது பெரிய கூட்டணி தான் வரும். இவங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது, திமுகவுக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருக்குது. அதனால இந்த சூழ்நிலையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சமயத்தில் வந்து நோட்டாவை கீழே உள்ள கட்சி காலும் கிடையாது தலையும் கிடையாதுன்னு சொன்னது உண்மை தானே. பாஜகவை எல்லாரும் அப்படி தானே கொச்சைப்படுத்தி பேசினாங்க, பண்டாரம் படதேசி கட்சியெல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு அது மாறி இருக்கு, களம் மாறி போச்சுது. அண்ணாமலை வரவுக்கு பிறகு நீங்க ஒரு விஷயத்தை பாருங்க, அரசியல் காலில் வந்து அதுக்கு முன்னாடி அரசியலில் சாக்கடைன்னு இருந்த இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலை வந்த பிறகு அரசியலை கூர்ந்து கவனிக்கிறாங்க. பெண்களெல்லாம் அரசியலுக்கு அவர் என்ன அண்ணாமலை என்ன பேசுறாருன்னு கவனிக்கிறாங்க, இந்த வீடியோ எல்லாம் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அரசியல் பக்கம் இழுத்துட்டு வந்ததே அண்ணாமலை தான். அவர் ஒரு ரோல் மாடலா பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அந்த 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 தன்மை அவங்ககிட்ட வரல. ஆனா இவர்கிட்ட அது வந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவருக்கு கட்சியும் வளருது, அது நல்லாவே தெரியுது. இது எல்லாத்துக்கும் தான் தெரியும். அதனால அவர் ஒரு டைலாக் அப்படி சொன்னார், ஒரு வார்த்தையை சொன்னார். அதாங்க அப்படி இருந்தது. இன்னைக்கு இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம், முன்னேறி வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் அரசியல் எதுக்கு எந்த கட்சிக்கெல்லாம் நடக்கும்? ஆளுங்கட்சி திமுக விட்டுருங்க, அதுக்கு எதிராக யாரை பார்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, திமுக அதாவது பாஜகவுக்கு எதிராக தானே சொல்லிட்டு இருக்காரு. நீங்க வந்து முதலமைச்சரே 2 நாளைக்கு முன்னாடி சொல்லலையா, வரக்கூடிய 2026 வந்து இந்த மும்மொழி கொள்கைங்கிறத வச்சு நீங்க வந்து தேர்தலை சந்திக்க தயாராக சவால் விட்டுறாருல. திமுக பாஜகவை பார்த்து தானே சார் விட்டாரு, எடப்பாடியை பார்த்து விடலையே, அண்ணா திமுகவை பார்த்து சவால் விடலையே. ஏன்னா அவங்க களத்திலே இல்லையே. அப்போ இங்க களமே ரெண்டுக்கு இடையில தானே நடக்குது. இந்த மணி இதுன்னா அடுத்து அதிமுக, அது அதிமுக இல்லை, அந்த இடத்துல அண்ணாமலை தான் நிற்கிறார்.
இல்ல, அண்ணாமலை இது மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியிடம் வந்து நம்ம செய்தியாளர் கொண்டு போய் இந்த விஷயத்தை கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அதிமுகவை ஒன்றும் சொல்ல அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த பதில் எல்லாமே வந்து எடப்பாடி பாஜகவுடன் ஒரு கை கோர்க்க விரும்புகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, நாங்கள் அதே உடன்பாடு உள்ள கருத்து. அவர் அதை சொன்னார். அது மட்டும் இல்லை, இதை நிறைய எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து இது அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவை பற்றி எங்கேயா பேசியிருக்காரா, நீங்கள் ஏன் சில்லாததை சொல்றீங்கன்னு இவர் சொன்னார். இதே கேள்வி திருப்பி போய் அண்ணாமலைகிட்ட கேட்டாங்க. அவரும் அதே தான் சொன்னார். எதுக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் வந்து அதிமுகன்னு ஏதாவது சொன்னேன்னா? சொல்லலை, பாஜக வளர்ந்துருக்குன்னு சொன்னேன், அவ்வளோதானே. நான் அதிமுக வந்து இந்த மாதிரி எங்களுக்கு இந்த தவம் கிடக்குறாங்க ஏதோ சொன்னோமா, அதிமுக பேரே பயன்படுத்தலைங்கிறது தான் சொன்னார். இல்லை, நான் புரிஞ்சுக்கிட்டது எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து நேரே பாஜக அணியில் வந்து சேர போறாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச தகவல். அதில் என்ன அப்படின்னா, அந்த சிவராத்திரியை முன்னிட்டு அந்த ஜக்கி வாசுதேவ் அங்கே ஈசா மையத்துக்கு இவர் அமித்ஷா வந்திருந்த போது அவரை வந்து எஸ்பி வேலுமணி சந்திச்சாருங்கிறது ஒரு செய்தி எல்லாருக்கும் தெரியும். அவரு கூட இன்னொரு 6 பேர் போயிருக்காங்க. யார் யாருங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு 6 பேர் போயிருக்காங்க அதிமுகலேருந்து.
ஓ,
அப்போ அந்த 6 பேர் ப்ளஸ் இவர் மொத்தம் 7 பேரை தான் போயிருக்காங்க. ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் 8 நிமிஷம்லாம் முதல் சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் அதிக நேரம் தான் பேசியிருக்காங்க. அதனால அதில் அங்கேயே வந்து சில முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தான் நான் புரிகிறேன். அதை அவங்க சந்திச்சதை நம்மகிட்ட எல்லாம் டிக்டேட் பண்ணலை யாரும். ஆனால் இதெல்லாம் வச்சு நம்ம விசாரிக்கும் போது தெரியும் போது அங்கே வந்து ஏதோ இந்த கூட்டணிக்கான ஒரு இது நடந்திருக்கு. அதுக்கு பிறகு உள்ள நிகழ்வுகளை பார்க்கும்போதும் அது நாம ஆமா ஆமா சொல்கிற மாதிரி தான் அது போயிட்டே இருக்கு. எல்லாமே பாருங்க,
இப்போ அதனாலதான் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருக்காரு அவர் நேற்று. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் அடுத்த 10 ஆண்டுகளில் அரசியல் மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு கருத்தை வந்து இது நீங்க சொல்ற அந்த பதிலோட எல்லாமே கம்பேர் பண்ணலாமா?
10 ஆண்டு நான் அடுத்த மாதம் அடுத்த வருஷமே நடக்கும்னு தான் நான் சொல்கிறேன். மனநிலை இப்போ என்ன ஆகி போச்சுதுன்னா, யார் ஆட்சிக்கு வரணுங்கிறத விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற மனநிலைக்கு இப்போ இருக்குது.
ஓகே,
96ல் இதே மாதிரி ஒரு நிலவரம் இருந்துச்சு. 2006ல் அதே மாதிரி தான் ரிப்பீட். அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து வரக்கூடாதுன்னு இருந்தாங்க. அது துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமியாக இருந்தாலும் சரி, இல்லை ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே லைனில் ஒருங்கிணைஞ்சாங்க. இப்போ அவங்க எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா, மறுபடியும் ஜெயலலிதா வந்துடக்கூடாது, நாடு தாங்காது, அதனால வந்து யாராவது வரட்டும். அப்போ அந்த இடத்துல ஒரே ஆப்ஷன் வந்து கருணாநிதி தான் இருக்கார். அவரு கூட எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு ஒரிஜினலாக கூட்டணி அதிமுக கூட தான் வந்து காங்கிரஸ் கூட்டணி வச்சது. குமரி அனந்தன் தான் அப்போ மாநில தலைவராக இருந்தார். அந்த கட்சியை உடச்சிக்கிட்டு தான் வந்து ஜி.கே. மூப்பனார் வெளியே வந்தார். வந்து தமாக உதயமாச்சுது, அது திமுக கூட கூட்டணி வச்சது. இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சாங்க, அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. இது ஒரு இதுதான், இதே கதை தான் இப்பவும் வரப்போகுது. நீங்கள் என்னதான் கூட்டணி இருந்தாலும் திமுகவுக்கு எதிராக அதாவது திமுக மறுபடியும் வரக்கூடாது, அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. அது அந்த மதுபான விஷயத்துல எல்லாம் மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. அதனால இவங்க வரக்கூடாதுங்கிற புள்ளியில எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க. கடைசியில் என்னுடைய பார்வையில நாம் தமிழர் கட்சியும் இந்த கூட்டணியில வரும்னு நான் நம்புறேன் சார்.
ஏன்னா புது ட்விஸ்டாக இருக்கு.
வரும், நான் நம்புறேன். என்னுடைய பார்வை அது. அவங்களுடைய அந்த நடவடிக்கைகள் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து, ஏன்னா அவரை வந்து ஏறக்குறைய திமுக வந்து அப்படியே கொண்டு பாஜக பக்கமே தள்ளிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கணத்துக்கு தள்ளி விட்டுட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட், அவர் இனிமையும் தனியா நின்னார்னா எம்எல்ஏ கிடைக்காது. தனியா நின்னா எம்எல்ஏ கிடைக்காது. கட்சி நடத்தணுமா நான் வேண்டாமா? அவர் 13 வருஷத்துக்கு தாண்டி வந்துட்டார், அவருக்கும் புரிதல் இருக்கு. அப்ப இது வந்து ஓட்டு அரசியல். இங்க வந்து எம்எல்ஏ வாங்குறது முக்கியம். அதனால கொஞ்சம் எம்எல்ஏ வந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்கிறதுல அவர் வருவார். ஒண்ணு அந்த பக்கம் திமுக அணியில போகணும், இல்லைன்னா வந்து பாஜக அணியில வரணுங்கிறது தான். அதிமுகவும் இதுல சேர்ந்துட்டுனா கண்டிப்பா அவரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பது மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.